ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சொல்லுங்கள். இந்த மருதாணி செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பயங்கர பவர் இருக்குது. அது நிறையா பேருக்கு தெரியாது. வீட்டில் கம்பல்சரி ஒரு மருதாணி செடி வைங்க. வைக்க வேண்டிய செடி வந்து மருதாணி, மாதுளம், இது ரெண்டும் வீட்டில் கம்பல்சரி வைங்க. மருதாணி செடியில் பயங்கரமான பவர் இருக்குது. தீர்க்க முடியாத கடன், பத்து கோடியாக இருக்கட்டும், பதினஞ்சு கோடியாக இருக்கட்டும், லட்சமாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஓகேங்களா? கடன் இருக்குது. என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, சின்னதாக சொல்கிறேன் பாருங்கள், இதை பண்ணி பாருங்கள். கடன் தீர்க்கறதுக்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். நீங்கள் வந்து சும்மா உட்காந்துட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது, அதையும் சொல்லிடுறேன். என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து யார் யாருக்கு என்னென்ன கடன் கொடுக்கணும்னு எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, மருதாணி பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த பேப்பரில் வச்சு மடித்து லக்ஷ்மி தேவி கிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் வேறு கிறிஸ்டின் முஸ்லீம்னாக்கா உங்களுடைய சாமி எதுவோ அந்த பிரார்த்தனை செய்கிற பிளேஸ் கிட்ட வச்சுட்டு உங்களுடைய சாமியை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி என்னோடய கடன் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மருதாணி பூக்கு வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு பெரிய சக்தி இருக்குது. அதுக்கும் இந்த எலுமிச்சம்பழம் வேப்பத்துக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப இலைக்கெல்லாம் அந்த மாதிரி அதுக்கும் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுனாக்கா, உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கான நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கைகூடும். கைகூடி உங்களுக்கு கடனை சீக்கிரமாக அடைச்சிடுவீங்க. இது பண்ணி பாருங்கள். இது வந்து வார வாரம் என்ன பண்ணுங்கள், அந்த பூ காஞ்சிடுச்சுனாக்கா தூக்கி போட்டுட்டு வார வாரம் வேறு பூ வைங்க. வார வாரம் வச்சா போதும், டெய்லி வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதே பேப்பரே போதும். இது பண்ணி பாருங்கள், சீக்கிரமாகவே கடன் அடைஞ்சிடும். கடன் அடைக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க, சும்மா உட்காந்துருக்காதீங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.